அவர் தங்கும் இடம் எங்கே என்று கேளடி பஞ்சவர்ணம். நானும் தனியா கதைக்கும் ரெண்டு பாலடி பஞ்சவர்ணம். அவர் தங்கும் இடம் எங்கே என்று கேளடி பஞ்சவர்ணம். நானும் தனியா கதைக்கும் ரெண்டு பாலடி பஞ்சவர்ணம். எனக்கு உறக்கமானோ வல்லையோடி, எனக்கு உறக்கமானோ வல்லையோடி. என்ன தன்னானிலோ கேளடி பஞ்சவர்ணம். அவரை எப்போது காண்பதாடி அவன் இடத்திற்கு போட்டுடைப்பான். அவன் இடத்திற்கு போட்டுடைப்பான். அவன் அரியணிய மேலே ஏறி இங்க வந்தான். அவன் அவன் தலைவாரோடி பாரதி அவன்
காளைய கட்டி கவலை இழைத்தது அந்த காலம், அந்த காலம். இங்க கரண்டு போச்சு, வரண்டு போச்சு இந்த காலம், நைனா இந்த காலம். அந்த ஏறு பொட்டி நம்ம எரு புட்டி அந்த காலம், இந்த காலம். இங்க பாரு பட்டு பொம்பளை வந்து இந்த காலம், இந்த காலம். ஐயா இங்க குதிரை வரல இந்த காலம், தாய்குலம் இந்த காலம். அம்மா கண்டாங்கிட்டா கண்டாங்கிட்டா அந்த காலம், தாய்குலம் அந்த காலம். இங்க நட்டிய மாட்டி இங்க நட்டிய மாட்டி ரோட்ல வர இந்த காலம், பொம்பளை இந்த காலம்.
ஏ முருகா, கதிர்வடி வேலும் மயிலும் குறையா நினைத்தேன் முருகா, உன்னை குறையா நினைத்தேன் முருகா.
ஐயா மதிசூடும் ஈசன் மகனே மனதில் நிறைந்த தலைவா. ஐயா மதிசூடும் ஈசன் மகனே மனதில் நிறைந்த தலைவா. ஏ முருகா, இந்த தழைத்த உலகில் செழித்து ஓங்க தணிகை மலையில் அமர்ந்தாய். இந்த தழைத்த உலகில் செழித்து ஓங்க தணிகை மலையில் அமர்ந்தாய். ஐயா பழுத்த கனியால் பறித்து நின்று பக்தர் மனதில் நிறைந்தாய். நீ பழுத்த கனியால் பறித்து வந்து பக்தர் மனதில் நிறைந்தாய். ஏ முருகா, அருணகிரி குரு முனிவன் அவ்வை கருணை கொடுத்தாய். அந்த அருணகிரி குரு முனிவன் அவ்வை கருணை கொடுத்தாய். சொந்த அப்பனுக்கு பாடம் சொல்லி அயலை சிறையில் அடைத்தாய். சொந்த அப்பனுக்கு பாடம் சொல்லி அயலை சிறையில் அடைத்தாய். ஏ முருகா, அந்த சூரபத்மன் தாருகன் உடலை சக்தி வேளால் பிரித்தாய். அந்த சூரபத்மன் தாருகன் உடலை சக்தி வேளால் பிரித்தாய். உன்னை சொந்தம் என்று அடைந்த பேரை சேவல் கொடியாய் பிரித்தாய். உன்னை தஞ்சம் என்று அடைந்த பேரை சேவல் கொடியாய் பிரித்தாய்.
ஏ முருகா, உன்னை குறைதீர்த்த குமரன் என்று பறைசாற்றுதே உலகம். உன்னை குறைதீர்த்த குமரன் என்று பறைசாற்றுதே உலகம். இதை வரையும் சேகர் படவினால் வரம் கொடுக்க ஏனோ தயக்கம். இதை வரையும் சேகர் படவினால் வரம் கொடுக்க ஏனோ தயக்கம். யாரப்பா சங்கத்துல பாப்பா வணக்கத்திற்கு பதில் வணக்கம்.
வாங்க அம்மா, வணக்கம் தாயே. பதில் வணக்கம்.
எப்பா அந்த உள்ள புவியில் உள்ள மரத்தின் பேரும்
ஆஹா, அந்த முள்ள புயலுள்ள மரத்தின் பேரும்
அலைகடலில் வாழுகின்ற ஜீவன் பேரும்
அந்த கடலில் வாழுகின்ற ஜீவன் பேரும்
விந்தையுள்ள பட்டண பேர் வெகுகால பேர் விளங்கிடும் பிள்ளையின் பேர் வெள்ளியால் பேர் சாந்தமுடன் ஆறுருவை கூட்டி சேர்த்து சதிநாட நடுவெழுத்தை பெருக்கி சேர்த்து சுந்தரந்தேர் வைகுந்தம் தன்னில் வாழும் துய்யரங்கநாதர் என்று செப்பலாமே.
வெகுகால பேர் வெள்ளியால் பேர் கூட்டி சேர்த்து பெருக்கி சேர்த்து தன்னில் வாழும் செப்பலாமே.
என்ன விளக்கம்?
ஒன்னும் புரியல தாயே.
எப்பா இந்த உலகத்திலே வெகு காலம் வாழக்கூடிய மரமாக இருக்க வேண்டும்.
ஆஹா, ஆமா
அது மூன்றெழுத்தாக இருக்க வேண்டும்.
ஆமா,
அப்படி ஆறு உருவத்தினுடைய பெயரை சொல்லுவேன், அதுக்கு தக்க பதில் சொல்லணும்.
ஆஹா, சரிம்மா.
புரியுதா?
ஆஹா
இந்த உலகத்திலே வெகு காலம் வாழக்கூடிய மரம் மூன்றெழுத்து உள்ள மரம். அப்படிப்பட்ட மரத்தினுடைய பேரு சொல்லு.
ஆஹா, வெகு காலம்
வாழக்கூடிய மரத்தினுடைய பேர்
புய்வாழ மரம்தாம்மா.
அது கட்டுறாங்க.
அதுதாம்மா வச்ச உடனே விரவுக்காவும். இந்திரா இந்திரா, ஏய்
நீங்க பேசாதீங்கடா கண்ணு, ஏன் அப்படி சத்தம் போடுறீங்க?
குறுக்க பேசுனீங்கன்னா பிறக்காத புள்ளைய கொடுத்து உங்க வாழ்க்கை கெடுத்து விடுவோம்.
அப்படி அல்ல.
சரி.
ஒரு உலகத்திலே வெகு காலம் வாழக்கூடிய மரம் அரசு.
ஆஹா, அரசு.
அரச மரம் மட்டும்தான் வெகு காலம் வாழும்.
ஆமா.
இந்த ஊருக்குன்னா அதோ நட்டு வைக்கணும், கட்டி வைக்கணும், வெட்டி வைக்கணும்.
ஆ, வெட்டி வைக்கணும் கண்டிப்பா.
இது மூணும் இருந்தாதான் ஊரு. நட்டு வைக்கணும்னா என்ன நட்டு வைக்கணும்?
ஆஹா, என்ன நட்டு வைக்கணும் பிரகாஷ்?
அவன் சொல்றதுக்கு நீ என்ன ஆளு? நீ சொல்ல.
அவன் இங்க பாக்கணும்ல அவன்.
அவங்க கத்த முடியாத. ஏய், அதோ அரச மரம் அல்லது ஆலமரம்.
அரசு ஒரு மரத்தை நட்டு வைக்க வேண்டும்.
இது நட்டு இருந்தா இந்த ஊர்ல அரச மரம் ஆலமரம் இருந்தாதான் இந்த ஊரை பார்த்தா அழகா தெரியும்.
ஆமா, அழகா தெரியும்.
புரியுதா?
ஆஹா,
அது போல நட்டு வைக்கணும்னா அரச மரம் ஆலமரம் நட்டு வைக்க வேண்டும்.
நட்டு வைக்கணும்.
கட்டி வைக்கணும்னா என்ன கட்டி வைக்கணும்?
ஆஹா,
ஆமாண்டா,
சமாதி கட்டி ஆஹா ஆஹா சரி,
ஆமா, பின்ன என்ன பின்ன டேய், அப்படி அல்ல, அழகான ஆலயத்தை கட்டி வைக்க வேண்டும்.
கட்டி வைக்கணும்.
அடடா, எங்க தாத்தா தர்மகர்த்தாவா இருந்தப்ப கட்டின கோயில்பா, எவ்வளவு அழகாக சிற்பம் வைத்து கட்டியிருக்காங்க பாத்தியா அப்படின்னு பேசுவாங்களா?
கோயில் பாது. ஆமா. ஆஹா ஆமா.
அதான் கட்டி வைக்க வேண்டும். அதோ வெட்டி வைக்கணும்னா என்ன வெட்டி வைக்கணும்?
ஆஹா என்ன வெட்டி வைக்கணும்? உனக்கு குழி வெட்டி வைக்கணும் தான். வெட்டுக்கடெல்லாம் ஒரு பக்கமா இருந்துருப்பேன். ஆஹா எம்மா குளத்தை வெட்டி வைக்கணும்.
ஏய், அப்படி அல்ல, அழகான குளம் வெட்டி வைக்க வேண்டும், இல்ல ஒரு கிணறு வெட்டி வைக்க வேண்டும்.
ஆஹா வெட்டி வைக்கணும்.
எங்க தாத்தா தர்மகர்த்தாவா இருந்தப்ப வெட்டின குளம்பா இது எவ்வளவு அழகா தண்ணி இருக்கு பாத்தியா, எவ்வளவு அற்புதமா இருக்கு பாத்தியா, அப்படி இருப்பாங்களா?
குழம்பா. ஆமா. ஆஹா சரி,
அது போல நட்டு வைக்கணும், கட்டி வைக்கணும், வெட்டி வைக்கணும்.
வெட்டி வைக்கணும்.
இது மூணு இருந்தாதான் ஊரு.
ஊரு.
அது போல அரசு, அரசு என்ற எழுத்துக்கு நடுவெழுத்து என்ன எழுது.
அரசு. ரா.
அலை கடலில் வாழுகின்ற ஜீவன் பேரா, கடலில் வாழக்கூடிய ஜீவனாய் இருக்க வேண்டும்.
ஆஹா ஆமா.
அது தேவர்களுக்கு உகந்த பொருளா இருக்கணும்.
ஆஹா
அப்படிப்பட்ட மூன்று எழுத்துள்ள பேர் சொல்லு.
கெண்டை.
எந்த
ஆ கெண்டை தான் அழகா இருக்கும் குழம்புக்கு.
அது தேவர்களுக்கு உகந்த பொருளாடா பேமானி,
அவ குழம்புக்கு உகந்தது.
பேமானி. அப்படி அல்ல, சங்கு.
சரி. ஓ சங்கு மூன்று எழுத்து. ஆ
சங்கு என்ற எழுத்துக்கு நடுவெழுத்து என்ன எழுது.
இங்கு. ஆஹா
விந்தையுள்ள பட்டண பேர், வெகு கால பேர்.
பேர்.
வெகு காலத்துக்கு முந்திலாம் ஒரு நாடு இருக்குன்னா அதுக்கு மூன்று எழுத்துல ஒரு பேர் சொல்லுவாங்க.
ஆஹா ஆமா.
என்ன பேரு?
தேவடியா குப்பம்.
யாரா கருவி கைதா தேவடியார் குப்பத்துக்கு பேர் தான் மூணு எழுத்தா?
ஏமா ஆ
அது தேவரடியார் குப்பம்.
சரி, அமட்டம் கொள்ளமேடு.
ஐயோ, அது அம்மன் கொள்ளை மேடுறா.
சரி.
அர்த்தத்தை அர்த்தமாக்க வேண்டாம்.
ஆஹா ஆ
அப்படி அல்ல, நகர் என்று அழைப்பார்கள்.
வெகு கால நகர்.
அதாவது ஒரு ஊர் இருக்குன்னா இது நல்ல நகர்.
ஆஹா ஆமா.
அப்படி நகர் என்ற எழுத்துக்கு நடுவெழுத்து என்ன எழுது.
கா. ஆஹா
விந்தையுள்ள பட்டண பேர், வெகு கால பேர், விளங்கிடும் பிள்ளையின் பேர் வெள்ளியால் பேர்.
பேர்.
இந்த பட்டணத்தை ஆள்வதற்கு ஆள் இல்லைன்னா அதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்க?
வெள்ளியால் பேர். ஆமா. ஆ பட்டணத்துக்கு ஆளுன்னு என்னடா மறந்து வந்து அனாதை பாவம்.
அனாதை என்று சொல்வார்கள். அனாதை என்று சொல்வார்கள்.
ஆஹா
அனாதை என்ற இடத்துக்கு நடுவெழுத்து என்ன எழுத.
ஆனா ஆஹா ஆ
இந்த பட்டணத்திலே ஒரு ராஜா ராணி இருந்து இருவர்களுக்கும் திருமணம் செய்து அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தால் அதை மூன்று எழுத்துல செல்லமா கூப்பிடுவாங்க.
ஆமா. ஆஹா ஆஹா ஆமா.
என்னன்னு கூப்பிடுவாங்க?
புண்டி புடுக்கா.
ஐயோ, அறிவு கெட்டவனே.
பூ இண்டி பூடு கா.
அது மூணு எழுத்தாடா பெப்பாடி, அறிவு கெட்டவன போடா.
ஆ
எனக்கு அழகான சுதன் பிறந்திருக்கிறான், அழகான சுதன் பிறந்திருக்கிறான் அப்படி என்று சொல்வார்கள்.
சுதன். ஆஹா ஆஹா தா.
சுதன் என்ற இடத்துக்கு நடுவெழுத்து என்ன எழுது.
ஆஹா
அதிலே ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அந்த பெண் குழந்தைக்கும் மூன்று எழுத்துல செல்லமா கூப்பிடுவாங்க.
ஆமா. ஆஹா கன்னி அழைப்பார்கள்.
என்னன்னு கூப்பிடுவாங்க? கன்னி என்று அழைப்பார்கள். கன்னி என்ற எழுத்துக்கு நடுவெழுத்து என்ன எழுது.
இல். ஆஹா
ஆறு உருவத்தினுடைய பெயரை எழுதிவிட்டார்.
ஆமா.
இதை கூட்டு யாரா கைதா ஏமா நீங்க வடாங்க, எழுத்த படிச்சு கூட்டுறான்னா விளக்கு மாத்த எடுத்துட்டு வரானா.
விளக்கமா எடுத்துக்கொண்டது. ஆமா. ஓ அப்படியா? ரங்கநாதன். ஆ
ஸ்ரீ ரங்கநாதனுடைய மார்பிலே தங்கியிருக்கக்கூடியவர் யார்?
மலர் மங்கை மகாலட்சுமி.
இது என்ன ஊரு?
ஆ இதுங்களா ஐவதங்குடி.
ஐவதற்குடி.
ஆமா.
அப்படிப்பட்ட நன்னகரத்திலே மகாலட்சுமி ராட்சபுரத்தை சபையின் முன்பாக வந்தனே.
ஆஹா ஆமா.
நான் யார்?
யார்?
என் நாட்டுக்கு ராணி.
ஆஹா ஆ
ஏதாவது உனக்கு தெரியுமா? அந்த சத்தியம் தவாரா
உத்தமதானக்குவாரி உத்தமதானக்குவாரி.
உத்தமதாரகுபாரி. நான் சத்தியாகி வந்தேன். வடிவில் அழகிய நடமை மதிரங்க, வடிவில் அழகிய நடமை மதிரங்க, சத்தியாகி வாரே. சத்தியாகி வாரே.
சத்திதானகி வந்தே
என் வண்டி வளையலும் கலகல கலவென, என் வண்டி வளையலும் கலகல கலவென.
ஆஹா, கூறுங்கள் தாயே.
புரிகிறதா? நீர்வளம், நிலவளம், பார்வளம், சேவளம், குடிவளம் என்று சொல்லும்படியான அனைத்து வளங்களும் செழித்து ஓங்கி இருக்கும்படியான, அதோ சரயு நதி கரை ஓரமாக இருக்கும்படியான திருவளக்குடி அயோத்தியாபுரியை ஆண்டு வரக்கூடிய திருச்சக்கரவர்த்தியின் குமாரர் திருவாஞ்சர சக்கரவர்த்தி அன்னவருடைய ஆசை பாரியார் என் பெயர் சத்தி ஜானகி, சத்தி ஜானகி, சத்திய ஜானகி.
சொல்ல முடியாத. ஆமா. ஆஹா, திருவள்ளுவர் அயோத்தி ஆண்டு வரக்கூடிய திருபாஞ்சின சக்கரவர்த்தி. ஆஹா, ஆதினுடைய சத்திய ஜானகி. புரியுதுமா?
அப்படிப்பட்ட திருவளர்புரி அயோத்தியாபுரியிலே நீதி சக்கர குடை வழுவாமலும் நாராயண சக்கர குடை சுழன்று கொண்டிருக்கும்படியாகவும் சத்தியம் தவறாமலும் நீதி தவறாமலும் அரசாட்சி புரிந்து வருகிறார்.
ஆமா. ஆஹா, படியாகவோ. ஆமா. ஆஹா, ஆமா.
அப்படிப்பட்ட மன்னர் எக்குலத்த மன்னர் என்று உனக்கு தெரியுமா?
சொல்லுங்கம்மா.
அந்த அறப்புகழும் போற்றி அரசதானை மணந்தே. அந்த அறப்புகழும் போற்றி அரசதானை மணந்தே. அந்த அறிவில் சீரந்த சாந்த சீரன் தானை பாடியே. அந்த அறிவில் சீரந்த சாந்த சீரன். ஏய், சூரிய குலத்து மன்னராகிய அதோ அறம் நெறி நீதி நெறி படாமல் இருக்கும்படியான அதோ திருச்சக்கரவர்த்தியின் குமாரர் திருவாஞ்சன சக்கரவர்த்தி அன்னவருடைய மணந்து அவரிடத்திலே நல்ல சுகபோக இன்பங்களை அனுபவித்து மகனாகிய அதோ சாந்த சீலனை பயின்றெடுத்தேன்.
மன்னனாகிய ஆமா பெருமாள் சக்கரவர்த்தி அனுபவித்து மகனாகிய சாந்த சீலன்.
ஆமா, ஒரே ஒரு புள்ளடா. சாந்த சீலனை பயின்றெடுத்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் அடங்கு அற்புதம் பெருகிடும் பொற்பணி மாது.
சரி. ஆமா
அற்புதம் பெருகிடும் பொற்பணி மாது. அற்புதம் பெருகிடும் பொற்பணி மாது. கண்டு நல்ல தண்ணீர். அப்படி நீதி சக்கர குடை வழுவாமலும் நாராயண சக்கர குடை சுழன்று கொண்டிருக்கும்படியாகும் திருவளர்புரி அயோத்தியாவை ஆண்டு வந்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா சரிம்மா,
எங்களுடைய நாட்டினுடைய பெருமை என்ன தெரியுமா?
சொல்லுமா.
அதை எடுத்துரைக்க வேண்டுமானால் எனது
அதை எடுத்துரைக்க வேண்டுமானால் எனது தாதி.
எங்களுடைய நாட்டினுடைய பெருமை என்ன கணக்கில் அடங்காதப்பா.
ஆமா,
அது பாக்கும் மரம் தேக்கும் மரம் அது நிறைந்தானால்
இங்கு பாக்கு மரம் தேக்கு மரம் நிறைந்த
பல பட்டினங்கள் கூடு கட்டி அது வாழும் சோறு. அதோ பாக்கு தோப்புகளும் தேக்கு தோப்புகளும் மகா பலா வாழை இப்படி முக்கணி நிறைந்த நாடு.
ஆமா வாழை. ஆமா
அப்படிப்பட்ட திருவளர்புரி அயோத்தியாபுரி. காலையில எழுந்திருந்தா எங்க நாட்டுல என் மன்னனுடைய நீதிக்கு பயந்து எங்க பொம்பளைங்களுக்கு வேலையே கிடையாதுடா.
ஆமா பயந்து கிடையாது.
ஐயா
ஆமா
ஆமாண்டா.
எப்படி
எப்படி வந்திருப்பாங்களே இதுக்கு முன்ன நாட்டிய மாதர்,
வந்தாங்க வந்தாங்க, மாந்தார் போதார்களாம்
நாட்டிய மாதர்கள் அவங்களை பார்க்கும் போதே தெரியுமே, காலையில் எழுந்திருந்தா ஒரு பெண்ணுக்கு முத்தம் தெளிக்கக்கூடிய வேலை.
மாதர்கள். ஆமா ஆமா, இல்லையே.
அந்த வேலை கூட எங்க நாட்டுல இல்ல. ஏன் என் மன்னனுடைய நீதிக்கு பயந்து அங்க காலையிலும் மாலையிலும் அந்த வருண தேவன்
பயந்து ஐயா காலையிலும் மாலையிலும் இந்த வந்த தேவரே
எங்கள் கண்ணியருக்கு வேலை இல்லாது செய்யும் நாடு.
இந்த கண்ணியர்க்கு வேலையில்லா செய்யும் நாடு.
அதோ காலையில் 6 மணிக்கையா மழையாக பெய்வாராம் அருண பகவான். அது 6:30 மணிக்கெல்லாம் காத்தாக வீசுவாராம் வாயு பகவான்.
வாழ்வகான்
அப்ப பெருக்க சாணம் போடுற வேலையும் இல்ல, கூட்டுற வேலையும் கிடையாது.
கிடையாது, கூட்டுற வேலையும் இல்லை.
அது மட்டுமல்ல, என் மன்னனுடைய நீதிக்கு பயந்து அங்க சந்திரரு சூரியரு
பயந்து அவன் சந்திரனும் சூரியரும் எனது நாட்டில்
அவர் வாரி வர மகன் வருகும் சோறு.
அது தாரிவலமாகவேதான் அது வருகும் தோழி
அதோ என் மன்னனுடைய ஆக்கினைக்கு பயந்து சந்திரன் சூரியன் கூட ஒரு புறமாக உதயமாவார், ஒரு புறமாக அஸ்தமிப்பார்.
பயந்து ஆவார். ஆமாம்,
அப்படிப்பட்ட நகரம் திருவளர்புரி அயோத்தியாபுரி.
அயோத்தியாபுரி.
எங்க நாட்டிலே எங்கள் தாதியர்கள் தங்கும் இடம் அது தங்க கோட்டை.
தங்குமிடம் அது ஒரு தங்க கோட்டை.
அங்க நடுவிலே எனக்கு இருக்கும் அது வைரப்போர்வை. எங்க நாட்டுல தாதியர்கள் தங்குவதற்கு கூட தங்க கோட்டை அமைத்து, அதோ எனக்கு வைரக்கோர்வை அமைத்து மகனாகிய சாந்தசீலனுக்கு கைபிடிக்க தாதி, கால் பிடிக்க தாதி, எனக்கும் அருமையான தாதிகள்.
தங்கக்கோட்டை அமைத்து சாதி சாதி. ஆஹா,
இப்படிப்பட்ட நகரம் திருவளர்புரி அயோத்தியாபுரி.
அயோத்தியாபுரி
அந்த மாதிரி நேரத்தில் இன்றைய தினத்திலே மன்னர் அழைத்திருக்கிறார்.
அழைத்திருக்கிறார்.
நான் மட்டும் தனிமையாக செல்லக்கூடாது. மகனாகிய சாந்தசீலனை அழைத்து இருவருமாக சென்றவர் பாதத்தை காண வேண்டும்.
அழைத்து
சீக்கிரம் அழைத்தேன் என்று அழைத்துவா.
சாந்த சீலந்தன் போ.
எப்படி?